கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தொகுதி முட்டை கிராமத்தில் ஆதி திராவிட குடியிருப்பில் கமலக்கண்ணன் ஒரு நண்பர் உடல்நலம் குன்றி நீண்ட நாட்களாக உடல்நலம் குன்றியிருந்தார். அவர் இறந்துட்டார். அவருக்கு வந்து 3 பெண்கள். ஒன்று லாவண்யா, மற்றொன்று வந்து ரீனா, இன்னொன்று ரிஷிகா. 3 பெண்கள். கடைக்கோட்டி வந்து அவன் பேர் வந்து அபினேஷ், அவன் பேர் அபினேஷ். அந்த பிள்ளைகளுக்கு எந்த விதமான ஆதரவும் இல்லை. இந்த செய்தி பத்திரிகையில் அந்த செய்தி வெளிவந்தது. பத்திரிகை செய்தி வெளிவந்த உடனேயே சென்னையில் இருந்த முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக அந்த குழந்தைகளிடத்தில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். என்ன பிரச்சனை, எப்படி இறந்தார், என்ன சமாச்சாரம்னா. அவர் நீண்ட நாட்களாக வந்து அவர் வந்து உடல்நலம் சரியில்லாத வந்து டயாலிசிஸ் பண்ணியிருந்தார். அரசு மருத்துவக் கல்லூரியில் டயாலிசிஸ் பேஷண்ட் அவர். அதனால் வந்து அவர் இயற்கை மரணம் தான் அவருடைய மரணம். ஆனால் இதுக்கு ஆதரவற்ற ஒரு நிலை அப்படின்ற நிலைன்றது வந்து முதலமைச்சர் வந்து தொலைபேசியில் பேசுகிற பொழுது நம்முடைய லாவண்யா அவர்கள் இந்த தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு பின்னால் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுப்பி உங்களுக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் செய்கிறேன், நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஆறுதல் வந்து வார்த்தை சொன்னதோடு மட்டுமில்லை, உடனே மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் சொல்லி அந்த குடும்பத்திற்கு வேண்டிய அரசின் சார்பாக செய்ய வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு முதலமைச்சர் அவர்கள் அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து நான் ஈரோட்டில் அரசு பணிகளாக நான் ஈரோட்டில் இருந்தேன். எனக்கு உடனே தொலைபேசியில் முதலமைச்சர் அவர்கள் தொடர்பு கொண்டு, நீங்கள் தான் பொறுப்பு அமைச்சர், உடனே நேரடியாக சென்று அந்த குழந்தைகளை நேரடியாக விசாரிங்க, அவளுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் தொலைபேசியில் எனக்கு ஆணையிட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் நான் ஈரோட்டில் இருந்தவன் இந்த நேரத்துக்கு வந்து சேர்ந்தேன். நான் குழந்தைகளை வந்து விசாரித்தேன். அதில் வந்து லாவண்யா வந்து ஏதாவது அரசு பணிகள் இருந்தால் இந்த குடும்பத்தை எதிர்காலத்தில் காப்பாற்ற முடியும் என்ற ஒரு கோரிக்கையை முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற ரீனா வந்து ஏற்கனவே ஐடியில் படிச்சிருந்து டிஸ்கண்டினியூ ஆகிருக்குது. ஆனால் படிக்கிறேன்னு அந்த விருப்பம் தெரிவிச்சிருக்கிறது. அதுக்கடுத்தது வந்து இருக்கிற நம்முடைய ரிஷிகா வந்து 10வதோட டிஸ்கண்டினியூ, அதுவும் நான் படிக்கிறேன் அப்படின்னு அது சொல்லுது. அந்த கடைக்கோடி இருக்கிற அந்த தம்பியும் வந்து படிக்கிற சொல்லிக்கிறாங்க. ஆனால் இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவரும் நாங்களும் சேர்ந்து ஒரு ஆலோசனைக்கு பின்னால் அந்த கடைக்கோட்டி அந்த அபிஷேகம் அந்த பெண் குழந்தையும் அன்புக்கரம் திட்டத்தின் ஸ்கீமில் வந்து அவங்க 2 பேரையும் சேர்த்து அதுக்கு வேண்டிய அரசு நேரடியாக உதவி செய்யலாம்.
ரெண்டாவது, அந்த டிஸ்கண்டினியூ ஆன அந்த குழந்தைய வந்து பாலிடெக்னிக்கில் வந்து இது ஐடிஐயில் படிக்க வைக்கலாம் என்று முடிவு பண்ணியிருக்கிறோம். அடுத்தது வந்து லாவண்யாவை பொறுத்தளவுக்கு அரசு சார்ந்த ஏதாவது ஒரு அலுவலகத்தில் இப்போ தற்காலிக பணி உடனே அவனுக்கு கொடுக்கறது. எதிர்காலத்தில் வந்து அரசாங்கத்துடைய வேக்கன்சியை பொறுத்தளவுக்கு அப்ளிகேஷன் போடுகிற பொழுது அப்பொழுது அதுக்கு ஒரு நிரந்தர பணியை ஏற்பாடு செய்து தரலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறோம். அரசின் சார்பாக இந்த பணிகள்லாம் செய்திருக்கிறோம். உடனே அவங்களுடைய குடும்ப தேவைகள், ஏன்னா ஏற்கனவே மருத்துவ செலவு அது போன்ற செலவெல்லாம் ஏற்கனவே அந்த குடும்பத்தில் இருந்திருக்குது. அதன் மூலமாக பொருளாதார இழப்பு இருந்திருக்குது. அதை ஈடுகட்டுறதுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 1 லட்ச ரூபா பணம் வந்து அவங்களுக்கு இமிடியேட்டாக வந்து பொருளாதார உதவியும் நாங்கள் செய்திருக்கிறோம்.